அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இந்த துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்கள்ல தொடர்ந்து நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக நாம் ஓதக்கூடிய குர்ஆன், நம்ம தொழக்கூடிய வக்துகள், நம்முடைய தஸ்பீக் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களோட அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் சிறைப்பட்டோர்களுக்கும் நம்ம உதவக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். தொடர்ந்து அல்லாஹ்வின் பாதையில அல்லாஹ்வின் மீது கொண்ட நேசத்தினால் இவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உதவி செய்வார்கள் இறைவன் சொன்னதற்கு ஏற்ப அனாதை குழந்தைகளுக்கு தொடர்ந்து இந்த 10 நாட்களும் பல்வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய அனாதை பிள்ளைகளுக்கு ஹோம்களுக்கு உணவு கொடுப்பது அப்படின்னு நியத்து வச்சிருக்கிறோம். 3 விதமான பணிகளை திட்டமிடுறோம். நம்பர் 1, அனாதைகளுக்கு என்று இறைவன் சொன்னானே, நாம் கிட்டத்தட்ட 100 பகுதிகளில் பசியாற்றும் திட்டத்தினுடைய பணிகளை தொடங்கி இருக்கிறோம். எங்கெல்லாம் சாத்தியமோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அனாதை இல்லங்களுக்கு நேரில் சென்று அந்த பிள்ளைகளுக்கு சிறப்பான உணவு கொடுப்பதற்கான தொடர் திட்டமிடலை நம்ம இந்த 10 நாட்கள்ல திட்டமிடுறோம். இரண்டாவது, ஏழைகளுக்கு என்று இறைவன் சொல்றான். அந்த ஏழைகளுக்கு ஒரு 10 நாட்கள்ல எத்தனை குடிசை வீடுகளை மாற்றி நல்ல வீடுகள், கல்வீடு கட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு எதிர்ச்சிருக்கோம். இப்ப முதல் கட்டமாக முதல் வீட்டுக்கான தொகையை நான் அனுப்பி தந்துட்டேன், கட்ட தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதில் பொறுப்பெடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு டாய்லெட் பாத்ரூமோடு சேர்த்து 1,30,000 ரூபாய் ஆகுது. உங்களால என்ன செய்ய முடியுமோ அந்த பங்களிப்பை நீங்கள் செய்யுங்கள். அனாதைகளுக்கு ஏழைகளுக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் மூன்றாவதாக சிறைப்பட்டோருக்கு என்று சொல்கிறான். சிறைப்பட்டோருக்கு அவர்களுடைய பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கான, அந்த சிறைப்பட்டோரின் வீட்டு பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கான கல்வி தொகையை நாம் பொறுப்பேற்றுக்கிறோம். கிட்டத்தட்ட 3வது ஆண்டாக இதை நம்ம செய்யறோம்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு தான். கண்டிப்பாக உங்களுடைய உதவிகள் தேவைப்படுகிறது. இந்த துல்ஹஜ் மாதத்தில் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு இறைவன் பல மடங்கு கூலியை தருகிறான், சொர்க்கத்தின் நன்மாராயத்தை தருகிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலியோடு இணைப்பில் இருக்கிற எனக்கு தொடர்பு கொண்டு இந்த 3 பணிகள்ல நீங்க எந்த பணிகள்ல எங்களோடு கரம் கோர்க்கிறீர்கள் அப்படிங்கிறத உடனடியாக உங்களோட உதவியை தெரியப்படுத்துங்க. அல்ஹம்துலில்லாஹ், அனாதைகளுக்கு உணவு கொடுக்கவும், ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கவும், சிறைப்பட்டோரின் வீட்டு கல்வி பணியை முன்னெடுக்கவும் நாம் இங்கே முயற்சி எடுக்கிறோம். உங்களுடைய உதவியை உடனடியாக பதிவு செய்யுங்கள், நன்மைக்கு முந்திக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.